Hi friend, welcome to Sandhya Kutty channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போறோம். அது என்னன்ட்டு பாத்தீங்கன்னா ரொம்பவே சத்தான சிறுகீரை போண்டா எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா கால் கிலோ அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்ப இதுக்கு வந்து நான் பெரிய டீஸ்பூன்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அதிகமா நான் சேர்க்கல. இப்ப இது கூடவே என்னென்ன பொருட்கள் வந்து நம்ம சேர்க்கறதுன்னு சொல்லிட்டு பாக்கலாங்க. இப்ப நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து நான் பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன். நாலு பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேங்க. ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி எடுத்து சின்ன சின்ன பீஸுகளா கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சமா கருவேப்பிலை, கொத்தமல்லி வந்து பாருங்க இந்த அளவுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்ப இது எல்லாமே இதோட நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். அதிகமா வெங்காயம் சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்ப இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம சிறுகீரையை அலசிட்டு நம்ம நல்லா கட் பண்ணிட்டு வச்சிருக்கோங்க. அதை சேர்த்து விட்டுக்கலாம். கரெக்டா வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து விட்டுக்கலாம். இது கூடவே ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இந்த அளவுக்கு மட்டும் நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. போண்டாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சப்போஸ் வந்து நமக்கு குறைவா இருந்ததுன்னா நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே வந்து நம்ம சோடா உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு பிஞ்சு அளவுக்கு சோடா உப்பு. அப்பதான் வந்து நல்லா சாஃப்டா நமக்கு போண்டா கிடைக்கும். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சீரகம். இப்ப இது எல்லாம் சேர்த்துட்டு ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எடுத்த உடனே அதிகமான தண்ணி வந்து சேர்க்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்ப இதை பொரிக்கிறதுக்காக ஆயில் வந்து நம்ம சூடுபடுத்திக்கலாம். பாருங்க, ஆயில் நல்லா வந்து சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல உங்களுக்கு எந்த அளவுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ போண்டா அது போல நீங்க உருண்டைகளா சேர்த்து இது போல நீங்க போட்டு விட்டுக்குங்க. இப்ப நம்ம அதிகமா வந்து சிறுகீரை சேர்த்து இருக்கிறதுனால உருண்டைகளா நமக்கு நல்லா ஈஸியாவே பிடிக்க வரும். ரொம்ப சத்தான ஈவினிங் ஸ்நாக்ஸாவும் இருக்குங்க.
இப்ப மீடியமான ஹீட்ல வச்சு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, ஒரு டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்ப தனித்தனியா நம்ம இது போல பிரிச்சு விட்டுக்கலாம். பிரிச்சு விட்டு இது போல நீங்க திருப்பி விட்டுக்குங்க. பாருங்க, நம்ம சிறுகீரை போண்டா வந்து சூப்பராகவே வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்கவே குடிக்காதுங்க. நம்ம சோடா உப்பு சேர்த்துருக்கோம், எண்ணெய் குடிக்கும் அப்படின்ட்டு நினைக்காதீங்க. நம்ம சொன்ன அளவுகளோட நீங்க செய்து பாருங்க. கண்டிப்பா வந்து கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்காது. ரொம்பவே டேஸ்டியாவும் இருக்கும். இப்ப வந்து நெக்ஸ்ட் பேட்ச் நம்ம போட்டுட்டு பார்க்கலாம். அவ்வளவுதாங்க, எல்லா போண்டாவையும் நம்ம செய்து முடிச்சிட்டோம். ரொம்பவே சாஃப்டா இருக்குங்க. பாருங்க எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு சொல்லிட்டு. உள்ள நல்லாவே வெந்துட்டு மேல வந்து கிறிஸ்பியாவும் உள்ள சாஃப்டாவும் எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. டேஸ்டும் வந்து ரொம்பவே அருமையா இருந்தது. இந்த சிறுகீரை போண்டா ரெசிபி கண்டிப்பா வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இது போல சிம்பிளான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.